தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பழுதடைந்துள்ள சாலைகளை சீரமைத்து தருமாறு அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களான பூம்பாறை, குண்டுப்பட்டி, மன்னவனூர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விவசாய தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். ஆனால் இந்த பகுதிகளுக்கு செல்லும் சாலைகள் அனைத்தும் குண்டும் குழியுமாக சேதமடைந்து காணப்படுகின்றன. இதனால் விளை பொருட்களை கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தரமான சாலைகள் இல்லை என்பதால் தனியார் பேருந்துகள் சில நேரங்களில் வருவதில்லை என்றும், வாடகை ஊர்திகளோ மேல்மலை கிராமங்களுக்கு செல்வதென்றால் கட்டணத்தை உயர்த்தி கேட்பதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே சாலைகளை விரைந்து சீரமைத்து தருமாறு அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே ஜம்புகுளம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் சாலை இருபது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது என்பதால் சல்லி கற்கள் பெயர்ந்து முற்றிலும் சேதமடைந்து காணப்படுகிறது. சாலையை சீரமைத்து தங்களது பயணத்தை எளிதாக்கி தருமாறு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விருத்தாச்சலத்தை அடுத்துள்ள மங்கலம்பேட்டை பகுதியில் ஊர்திகள் செல்வதற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தரைப்பாலம் கட்டப்படுவதாக குற்றம் சாட்டி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.